குட்டி எழுத்தாளர் பூவுலகு பட்டதாரி புத்தக அறிமுகம் தொடர்கிறது.
அனைவருக்கும் இனிய வணக்கம். புத்தக அறிமுகம், புத்தக விமர்சனம். புத்தகத்தின் பெயர் சிவப்பு பட்டம். நண்பர்களே, உங்களுக்கு காற்று மேகம் பிடிக்கும் தானே? எனக்கு பிடிக்கும். எனக்கு பறக்க ஆசை. ஆனால் என்னால் பறவைகள் போல பறக்க முடியவில்லை. இந்த சிவப்பு பட்டம் போல் நானும் ஆகாயத்தில் பறக்க ஆசைப்படுகிறேன். மேகத்தின் மேல் சவாரி செய்து இந்த உலகத்தை பார்க்க வேண்டும் என நினைக்கிறேன். சிவப்பு பட்டம் என்ற கதை புத்தகத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். இந்த புத்தகத்தில் ராமு என்பவர் பட்டம் கடை வைத்திருப்பார். அவர் மகன் சிவப்பு பட்டத்தை பறக்க விடுவான். சிவப்பு பட்டத்தை யாருமே வாங்காததால் அப்பு சிவப்பு பட்டத்தை விரும்பினான். ராமுவிற்கு பச்சை பட்டம் இருக்கும். இதில் ஒரு கழுகு வரும். சரி நண்பர்களே, இந்த புத்தகத்தை பற்றி தெரிந்த வரையில் போதும். நான் கொஞ்சம் வேறு சிலவற்றை சொல்லலாம் தானே. நீங்கள் பட்டம் செய்து வானத்தில் பறக்க விடு விடுவீர்களா? உங்களுக்கு பட்டம் பிடிக்குமா? சிவப்பு பட்டம் என்ற இந்த கதை புத்தகத்தை படித்த பின்னே நான் ஒன்றை நினைத்தேன். அது என்னவென்றால், எனக்கு பட்டம் விட ஆசை வந்தது. ஆனால் எனக்கு பட்டம் செய்யவும் தெரியாது, பறக்க விடவும் தெரியாது. சிவப்பு பட்டம் என்ற கதை புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். நான் கற்பனை கனவில் மிதந்தேன். மேகத்தின் மேல் சவாரி செய்து இந்த உலகத்தை பார்க்க வேண்டும் என நினைக்கிறேன். ஆனால் முடியவில்லை நண்பர்களே. இந்த சிவப்பு பட்டம் கதை புத்தகம் படித்ததில் இருந்து பல எண்ணங்கள் மனதில் விளையாடுகின்றன. இந்த புத்தகத்தை படித்தது அதிர்ஷ்டம்.
ஏன் தெரியுமா? சின்ன வயதில் நினைத்த பல கற்பனைகள் இப்போது ஞாபகம் வந்தது. இந்த சிவப்பு பட்டம் வானத்தில் உயரே உயரே பறக்க ஆசைப்பட்டது. கடைசியில் பட்டம் அறுந்து கீழே விழாமல் மலை மேலே மேகத்திலேயே பறந்தது. என்றாவது அதிகாலை சூரியனில் ஒரு சிவப்பு புள்ளி பறப்பது போல் பட்டம் தெரியும் பாருங்கள் என்றது இப்புத்தகம். நண்பர்களே, இந்த கதை புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். என்னை கவர்ந்தது போல் உங்களையும் கவரும் என்று சொல்கிறேன். நான் பல புத்தகங்களை படித்திருக்கிறேன். என்னை மிகவும் ஈர்த்த புத்தகங்களில் வரிசையில் இதுவும் ஒன்றாகும். இந்த புத்தக அறிமுகம் செய்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, நண்பர்கள், இப்புத்தகத்தை படித்த பின்னே உங்களுக்கு பட்டமிட ஆசை வந்தால் குட்டி ஆகாயத்தின் தொடர்பு எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்புங்கள். இந்த புத்தக அறிமுகம் நான் ஒரு குட்டி எழுத்தாளன் என்பதால் தூக்கலாகத்தான் இருக்கும். வேறு ஒரு படைப்புடன் சந்திக்கும் வரையில் காத்திருங்கள். இது குட்டி ஆகாயம் சிறாய் சிறார் இதழில் இடம்பெற்று இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
குட்டி எழுத்தாளர் பூவுலகு பட்டதாரி புத்தக அறிமுகம் விரைவில் தொடரும்.